ஒரு பொண்ணு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் இங்கே உடனே பண்ணுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே கல்யாணமான பொண்ணாக இருந்தால் அவங்க பண்ணுற பிஸ்னஸ்க்கு அவங்க ஃபேமிலியோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் பண்ணுற இந்த சின்ன பிஸ்னஸ்க்கு பெரிய பேக் போனே யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தாங்க. என்னோட ஹஸ்பண்ட் என் பக்கத்தில் இருந்து ஃபிசிக்கலாக சப்போர்ட் பண்ண முடியலனாலும் என்னோட பெரிய மென்டல் ஸ்ட்ரென்த் அவர் தாங்க. எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் நான் டவுனாக இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுறது அவர் தாங்க. என் கூடவே இருக்கிற பெரிய ஃபிசிக்கல் சப்போர்ட் என் இன்லாஸும் குழந்தைங்களும் தாங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கிடைக்குங்கிறது எனக்கு தெரியலைங்க. ஆனால் இந்த வகையில் நான் ரொம்ப லக்கி தான். ஒரு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஆர்டர் வந்திருக்கா, அடுத்து நம்ம என்ன பண்ணணும், எதை பேக் பண்ணணும் அப்படின்னு தான் ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க குழந்தைங்களும் இன்லாஸும். ஸோ எப்போவுமே நமக்கு வர ஆர்டர்ஸை பேக் பண்ணும்போது எல்லாருமே ரொம்ப டெடிக்கேட்டடாகவும் இன்வால்மெண்ட்டோடையும் அவ்வளோ ஒரு ஆசையோடையும் தான் நாங்கள் பண்ணுறோம். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா நாங்கள் எப்படி ஒன்னொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வர கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் ரொம்ப ஆர்வமாக இன்றைக்கி ஒரு ஆர்டர் பேக் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த ஆர்டர் திருநெல்வேலியிலேருந்து ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பையனோட நேமிங் செரமோனி. இந்த கஸ்டமர் அவங்களோட வளகாப்புக்கும் நம்ம கிட்ட தான் கிஃப்ட் வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்போ பேபி பிறந்ததுக்கு அப்புறம் பையனோட பெயர் சூட்டு விழாவுக்கும் நம்ம கிட்ட தான் கிஃப்ட் வாங்கியிருக்காங்க. இந்த ட்ரெண்டிங் நைஸ் வாட்டர் பாட்டிலில் கஸ்டமைஸ் பண்ணி ஒரு thank you card மட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட டிசைன்லேயே பாலமுருகன் தீமில் ஒரு thank you கார்டும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபைனல் அவுட்புட் இதுதாங்க. கஸ்டமைஸ் பண்ண கார்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பாட்டில்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வரைக்கும் வீடியோவில் ஆர்டர் வந்திருக்கு, பேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் தான் ஒரு ஒரு ஆர்டரும் நாங்கள் எந்த மாதிரி பேக் பண்ணுறோம், எப்படி உட்காந்து ஒர்க் பண்ணுறோம்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி யூனிக்கான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரிட்டன் கிஃப்ட்ஸ் வேணும்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.